வணக்கம் நண்பர்களே. நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை பற்றிய என்னுடைய எண்ணங்களை, என்னுடைய பார்வையை இங்கே பதிவு செய்கிறேன். இதில் மும்மொழி கொள்கை பற்றிய என்னோட பார்வையை வீடியோட இறுதியில் சொல்கிறேன். பொதுவாக இந்த கல்விக் கொள்கை இந்திய மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மேலை நாடுகள்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, யூரோப், ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிகளில் இருக்கக்கூடிய கல்விக்கு நிகரானது இன்னைக்கு மத்திய அரசு வகுத்துள்ள அந்த புதிய கல்விக் கொள்கையில் உள்ள பாடத்திட்டம். இது அமல்படுத்தப்படும் பட்சத்தில் இன்னும் 10-20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய இளைஞர்களின் கல்வித்தரம் உலகத்தரத்திற்கு இணையாக இருக்கும் என்பதில் எனக்கு துளியும் ஐயமில்லை. முத முதல்ல இந்த கல்விக் கொள்கை இன்ட்ரோடியூஸ் பண்ணப்போ அதோட டிராஃப்டை மேலோட்டமாக படிச்சிருந்தேன். கடந்த ஒரு வாரமாக அதை பற்றி டீட்டெயில்டாக படிச்சுட்டு தான் இப்போ இந்த காணொலியை போடுறேன். இன்றைய தேதியில் 100 நாள் ஏரி வேலைக்கு போகிற பெண்மணிகள்லேருந்து சென்னையில் கடந்த 25 வருஷமாக எங்கள் வீடுகளில் வேலைக்கு வர ஏழை பெண்மணிகள், அவங்களோட குடும்பத்தில் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்காகவும் வீட்டில் உள்ளவங்களுடைய மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறதுக்காகவும் மீட்டர் வட்டிக்கு வாங்கி, கந்து வட்டிக்கு வாங்கி அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு இன்செக்யூரிட்டியில், ஒரு நிலையற்ற தன்மையில் பல லட்சம் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை வந்ததுன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி அரசு பள்ளிகளில் இருந்த மாதிரி தமிழக மாணவர்கள் அனைவருக்கும் இலவசமாக தரமான கல்வி கிடைக்கும். அதில் இடைநிற்றல் வந்துடும். 5ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, இப்படியெல்லாம் சொல்லி மக்களை திசை திருப்புறாங்க அரசியலுக்காக தரும் அரசியல்வாதிகள். இதே அரசியல்வாதிகள் ஆளும் கட்சியாக இருந்து இவங்க இந்த திட்டத்தை நிறைவேற்ற பட்சத்தில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கட்சிகள் இந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற உன்னதங்களை எடுத்து பேசி ஆதரவு தெரிவிப்பாங்க. ஸோ இவங்களுக்கு முழுக்க முழுக்க அரசியல் பண்ணுறது தானே ஒழிய எதிர்கால தமிழ்நாட்டோட நலன் குறித்தெல்லாம் கொஞ்சமும் அக்கறை கிடையாது. அதனால் இவங்க சொல்கிறத நம்பி ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், நிர்வாகிகள்னு சொல்லக்கூடிய ஒரு சில நூறு மனிதர்கள் அரசியலை வச்சு பலனடைகிறாங்க. அதுக்காக அவர்களோட தொண்டர்கள் பல லட்சம் பேர் அவங்களோட குழந்தைகளை வாழ்வாதாரத்தை இழந்து போஸ்டர் ஒட்டி கொடி பிடிச்சி குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் குட்டி யானையில் மந்தைகளை மாதிரி ஆட்டு மந்தைகளை மாதிரி அழைச்சிட்டு போய் ஒரே கும்பல் ஒரு நாள் ஏடிஎம்கே மீட்டிங்க்கு போகிறாங்க, ஒரு நாள் டிஎம்கே மீட்டிங்க்கு போகிறாங்க, இன்னொரு நாள் பாஜக மீட்டிங்க்கு போகிறாங்க. இப்படி தான் தமிழக மக்களோட நிலைமை இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இந்த இடைநிற்றல் விஷயத்திற்கும் புதிய கல்விக் கொள்கையில் அடுத்தடுத்து தேர்வுகள் எழுதி அந்த மாணவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் இருக்கிற பட்சத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு காலேஜ் போகிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, ஏரி வேலைக்கு போகிறவங்க, வீட்டு வேலைக்கு செய்கிறவங்க, அவங்க கூட அவங்களோட குழந்தைகளை எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் அதுக்கான யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூல் பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்டு அவங்கள சாயந்தரம் ஆனால் பிக்கப் பண்ணி அவங்களுக்கான பணிவிடைகள்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க. எப்படியாவது தன்னோட குழந்தை படித்து அந்த வறுமையை போக்கி அடுத்த நிலைமைக்கு வந்துடாதா அப்படிங்கிற ஏக்கம். இதில் அந்த அப்பாவி ஏழை எளிய பேரண்ட்ஸை பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கிற பேரில் அந்த தனியார் பள்ளிகளில் கூட்டு வச்சு புள்ள சரியாக படிக்க மாட்டேங்குது, டிசி வாங்கிட்டு போங்க, வேறு ஸ்கூலில் சேருங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க அப்படின்னு அவங்கள போட்டு அவங்களே ஏற்கனவே கஷ்டப்பட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து இவ்வளோ பணம் கொடுத்து படிக்க வச்சு குழந்தை படிக்கலையே அப்படிங்கிற ஒரு கொடுமையான ஒரு மன உளைச்சலில் அவங்க படுற வேதனை ரொம்ப கொடுமையானது. கிராமப்புறங்களில் பெரும்பாலும் அரசு பள்ளிகளே இயங்காத நிலைமை தான் இப்போ இருக்குது. நிறைய பள்ளிக்கூடங்களில் ஒரே ஒரு ஆசிரியரை மட்டும் வச்சு 5ஆம் வகுப்பு வரைக்கும் நடக்கிற பள்ளிக்கூடங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அந்த ஒற்றை ஆசிரியர்கள் மட்டும் அவங்க குடும்பத்தாரை இல்லை அவங்களுக்காக என்னிடம் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கவங்க ஒரு 10க்கும் அதிகமானவர்கள் இருக்காங்க. அந்த ஒரு ஸ்கூலை நடத்துகிற அந்த ஒற்றை ஆசிரியர் என்னால் நாளைக்கு இந்த மீடியாவில் அந்த 10க்கும் அதிகமானவர்களை கொண்டு வந்து நிறுத்த முடியும். ஆனால் எத்தனை பேர் வந்து தைரியமாக வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆட்சியாளர்கள், அதிகார வர்க்கத்தினர் என்ன பண்ணுவாங்கங்கிறது சாதாரண மக்கள் அறிந்த விஷயந்தான். அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி அப்படின்னு பெருமையாக சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த சமயத்தில் கல்வியோட தரம் அப்படி இருந்தது. அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி என்ன, இப்போ நாங்கள் படிக்கும் போதே ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் 2 வருஷம் ஃபெயிலாக இருந்தான், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் 3 வருஷம் ஃபெயிலாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து படிக்க முடியாமல் பாதிலே நின்றுடுவாங்க. ஆனால் இப்போது 9th வரைக்கும் பாஸ் போட்டுடுறாங்க இல்லையா? அப்புறம் 10வது வரும்போது ஈவன் அரசு பள்ளிகள்லேயே கூட 100% பாஸ் சதவீதம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரியாக படிக்கலைன்னா பேரண்ட்ஸை கூப்பிட்டு நீங்கள் வேறு ஸ்கூலில் மாற்றிக்குங்க, இந்த வருஷம் எக்ஸாம் எழுத வேண்டாம் அப்படியெல்லாம் சொல்கிற ஒரு கொடுமையான நிலை. அது ஒரு சில, அதுவும் சென்னையில் ஒரு சில அரசு பள்ளிகள் ஓரளவுக்கு நல்லா இயங்கிக்கிட்டு இருக்குங்கிற நேரத்தில் அவங்க ஃபெயில் ஆகிற மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எழுத வாய்ப்பு கொடுக்கறதில்ல. ஏன்னா இவன் 9th வரைக்கும் எழுத படிக்க கூட தெரியாமல் தமிழ், அடிப்படை தமிழ், அடிப்படை கணிதம் அது கூட தெரியாமல் 9th வரைக்கும் பாஸ் போட்டுட்டு வந்துடுறதுனால 10th ஆப்வியஸாக அவங்களால அடிப்படையாக எழுதக்கூட முடியல. இப்படி இருக்கிற பட்சத்தில் 5th ஸ்டாண்டர்ட்லேயோ 8th ஸ்டாண்டர்ட்லேயோ ஒருவேளை இந்த மாதிரி அவங்கள ஃபில்டர் பண்ணுற சமயத்தில் ஒன்று ஐக்கு கம்மியாக இருக்குது, அவனால் படிக்கவே முடியல அப்படின்னா அத்தோடு அவன் அந்த படிப்பை நிறுத்திட்டு அதுக்கு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு வேறு என்ன ஸ்கில் டெவலப் பண்ண முடியுங்கிறத அவன் வாழ்க்கையை பார்த்துட்டு போவான். அதற்கான சில பட்டய படிப்புகள் அதெல்லாம் கூட இந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது. பல்வேறு காரணங்கள்னால, குடும்ப சூழ்நிலைகள்னால, மன உளைச்சல்கள்னால ஒருவேளை ஒரு பையன் 8th நிறுத்த வேண்டி வந்துடுச்சு, இடைநிற்றல் நிகழ்ந்துடுச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள உண்மையாகவே அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் பொறி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் டைரெக்டாக 8th standard, 10th standard, 12th ஸ்டாண்டர்ட்னு எழுதிட்டு அவன் காலேஜுக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதில் இருக்குது. இந்த மாதிரி 9th வரைக்கும் ஆல் பாஸ் போட்டு போகிறதுனால சில பள்ளிகளில் 100% பாஸ் சதவீதம் காமிக்கிறதுக்காக புக்கை வச்சு கொடுத்து எழுத சொல்லி எப்படியோ 11வதுக்கு போயிட்டு அதுலேயும் 11வது 12வதுல ஏதோ ஒரு குரூப் எடுத்து தட்டு தடுமாறி +2 பாஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி பணம் கொடுத்தா எல்லா கல்லூரிகள்லையும் பிஏலேருந்து பிடெக் வரைக்கும் எல்லா கோர்ஸும் தனியார் பல்கலைக்கழகங்கள், அதை நடத்துகிற சாராய வியாபாரிகள், முன்னாள் அமைச்சர்கள், எல்லா கட்சியிலையும் அதில் பிடெக் முடிச்சிட்றான். பிடெக் முடிச்சுட்டு வேலை கிடைக்கல. எப்படி வேலை கிடைக்கும்? ஸ்கில் இருந்தால் தானே வேலை கிடைக்கும். அதே பையன் பிடெக் படிச்சுட்டு எப்படி ஒரு சாதாரண வேலைக்கு போக முடியும்? ஒரு கார்பெண்டராவோ பிளம்பராவோ எப்படி போக முடியும்? அதுவே அவனுடைய திறனுக்கு ஏற்றபடி, அவனுடைய அறிவுக்கு ஏற்றபடி படிப்பை படிச்சிருந்தானா அந்த அவனோட எதிர்காலமே வேறு மாதிரி மாறி இருக்கும். இன்னும் கொடுமை, அவனை பிடெக் படித்து வேலை கிடைக்கலன்னு எம்டெக் படிக்க வைக்கிறது. பணம் இருக்கிறவங்க எம்எஸ் படிக்கிற பேர் வரலன்னு அமெரிக்காவுக்கு, லண்டனுக்கு அனுப்பிச்சு அப்போ படிச்சுட்டு அப்புறமா வேலை இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடக்கிறத நான் பார்க்குறேன். மற்ற மாநிலங்களையும் நடக்கலாம். நாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை தெரிகிறதுனால அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆளுங்கட்சி கூட்டணியில் உள்ளவங்க மாநாடு போட்டு வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்கவங்க அவங்க நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை இந்தி திணிப்பை எதிர்த்து பள்ளிகளை மூடுகிறோம் அப்படின்னு ஒரு முழக்கம் வைக்கலாம்ல. 56 லட்சம் குழந்தைகள் வந்து தனியார் பள்ளிகளில் படிக்கிறாங்க, சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கிறாங்க, மும்மொழி கொள்கையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கம்மியான 52 லட்சம் மாணவ செல்வங்கள் தான் இந்த மும்மொழி கொள்கை இல்லாமல் இருமொழி கொள்கையில் இருக்கிறாங்க. சரி, மும்மொழி கொள்கை பற்றி சொல்கிறேன். எனக்கு மும்மொழி கொள்கையில் உடன்பாடு இல்லை. கண்டிப்பாக ஹிந்தி வந்துருச்சுன்னா தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிடும். உதாரணமாக சொல்ல போனோம்னா, இன்றைக்கி தென் மாநிலங்களில் தமிழ் சினிமா இருக்குது, கன்னட சினிமா இருக்குது, தெலுங்கு சினிமா இருக்குது, மலையாள சினிமா இருக்குது. ஒவ்வொரு ஃபீல்டும் வந்து உச்சத்தை தொட்டுட்டு உலகத்தரம் வாய்ந்த படங்களை படைக்கிறாங்க. பேன் இண்டியா படம்னு சொல்கிறாங்க. ஆனால் தென் மாநிலங்களை தாண்டினா அங்கே ஹிந்தி படம் மட்டும்தான். மற்றபடி பெங்காலி படம், உலகத்தரம் வாய்ந்த பெங்காலி படம்லாம் இருந்தது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டாங்க. இப்போ ஹிந்தி சினிமா மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு 50 வருஷ காலகட்டத்தில் தமிழ் வந்து மெல்ல சாகும். தமிழ்நாட்டில் இந்த பிரிவினைவாத ஊழல் கும்பல் இப்படி பண்ணிகிட்டு இருக்குன்னா, தேசியவாதம்ங்கிற பேரில் மக்களுக்கிடையே மதவாதத்தின் பெயரால் பிளவுபடுத்தி இப்போது 65 கோடி பேர் திரிவேணி சங்கமம் மகா கும்பமேளால கலந்துக்கிட்டு இருக்காங்கன்னா, மக்களோட சிந்தனை திறன், காமன் சென்ஸ்லாம் நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது இந்து மதத்துக்கு மட்டும் சொல்கிறேன்னு சொல்லலை. இது மெக்காவுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை இயேசு அழைக்கிறார் கும்பலுக்கு போகிறதா இருக்கட்டும், இதுவும் எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். ஒருவேளை மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினாலும் அந்த ஹிந்தி தமிழை விழுங்காமல் இருப்பதற்கு சில வழிமுறைகளும் இருக்கிறது. ஏன் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, வேறு விஏஓ எக்ஸாம், பேங்க் எக்ஸாம் எல்லாத்துலேயும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் குறிப்பிட்ட சதவீத மதிப்பெண்கள் எடுக்கணும். தமிழ் இலக்கியத்திலையும் இலக்கணத்திலையும் அறிவு இருக்கணும், அதில் தேர்ச்சி பெறணும், அப்போ தான் வந்து அரசு வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வரணும். அரசு பணிகளில் இருக்கிறவங்களோட குழந்தைங்க கண்டிப்பாக அரசு பள்ளிகளில் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் போடலாம். இன்றைக்கி அமைச்சர்களோட குழந்தைங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரோட குழந்தைங்கள்லாம் எங்கே படிக்கிறாங்க? கொஞ்சம் கூட மனசில் ஈரமே இல்லையா இந்த ஆட்சியாளர்களுக்கும் சரி அதிகாரிகளுக்கும் சரி? 30,000 கோடி 40,000 கோடின்னு அடித்து என்னடா பண்ண போகிறீங்க? வருத்தா திங்க போகிறீங்க? இப்போது ஜெயலலிதாவோட 2000 கோடி சொத்துக்கள் அரசு கருவூலத்துக்கு போச்சு. அடுத்த 10 வருஷத்தில் தமிழக மக்கள் பார்க்க தான் போகிறாங்க. இன்றைக்கி அடித்து வச்சிக்கிட்டு இருக்க ஏடிஎம்கேவோட முன்னாள் மந்திரிகள், இன்றைக்கி அடிச்சிட்டு இருக்கிற இன்னாள் மந்திரிகள் அத்தனை பேரோட கல்லூரிகள்லேருந்து மாட மாளிகையிலேருந்து கூட கோபுரங்கள் வரைக்கும் எல்லாம் அரசு கருவூலத்துக்கு தான் போக போகுது. தற்காலிகமாக வேணால் ஒரு ஆட்டம் ஆடிட்டு போங்க. நிறைவாக நான் சொல்ல வர்றது, புதிய கல்விக் கொள்கை மிகவும் தரமானது, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆனாலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி இல்லாமல் வரும் கட்டத்தில் நீட்டுக்கு விலக்கு வேணும்னு உருட்டிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த மாதிரி உருட்டாமல் நிஜமாக ஹிந்தியில் விலக்கு வாங்கி கொடுப்போம், அது வரைக்கும் இதை ஏற்றுக்கங்க அப்படின்னு உண்மையாக மக்கள்கிட்ட சொல்லலாம்ல. அப்படி சொல்லி எல்லாருக்கும் இலவச கல்வி கிடைச்சதுன்னா உங்களோட பள்ளிக்கூடங்கள்லாம் மூட வேண்டி வந்துடும். இப்போ நீட் வந்ததுனால நிறைய மருத்துவக் கல்லூரிகள் மூட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஓரளவுக்கு தரமாக இருக்கிற கல்லூரிகள் தான் நடக்குது. பேஷண்ட்டுக்கு 100 ரூபா 200 ரூபான்னு கூட்டு வந்து அட்மிஷன் பண்ணி மருத்துவ மாணவர்களுக்கும் பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கும் பாடம் சொல்லி கொடுக்குற நிலைமை தான் இன்றைக்கி தனியார் மருத்துவக் கல்லூரியில் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நீட்டு வந்ததுனால ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் மூடுறாங்க. புதிய கல்விக் கொள்கை வந்ததுன்னா 90% தனியார் பள்ளிகள் மூடப்படும். தனியார் பள்ளிகளை நடத்துகிறவங்க எல்லாம் முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், சாராய வியாபாரிகள் இவங்க தான். இவங்களோட பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஏழை மக்களோட வாழ்க்கையில் விளையாடாதீங்க. உங்களுக்கெல்லாம் பேசி சொல்லி எடுத்து வச்சு புரிய வைக்க முடியாது. கொள்ளை அடித்த காசை எலெக்ஷன் வந்தோடனே தலைக்கு 1000 ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிக்க போகிறீங்க. அவங்க 1000 ரூபா வாங்குகிற சூழ்நிலையில் இருக்க வேண்டியது உங்களோட விருப்பம். அதுக்கு தான் எந்த ஒரு நல்ல திட்டங்களும் நாட்டுக்கு வரக்கூடாது. அப்படி இருக்கிறதுனால பாரதி சொன்ன மாதிரி, படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ வென்று போவான்னு உங்களுக்கெல்லாம் சாபம் தாண்டா விடணும்.